கொட்டுதா? ஒரு ரெண்டு மாட்டைக்கு போட்டு ஒரு நாளைக்கு போட்டு தீயை போட்டுங்க. திருப்பி போட்டு
தீப்பெட்டி எடுத்துருவோம்.
தீப்பெட்டி
கீழே போடணும்.
அங்கே எனக்கு ஒரு நாலு மணி சென்டரில் போடுங்க. சரி, நான் மேலே இருக்கிறேன். கொண்ட கேமரா கொண்ட ஸ்மோக்கர் ஒன்று கொடுங்க, ஸ்மோக்கர் கொடுங்க.
இதில் வந்து கொஞ்சம் மட்டைக்கு நேராக போடணும், கீழே போடணும்.
அடுத்து நாலு மணி சென்டர் போட்டுங்க.
கண்ணாடி பக்கத்து
ஆ கொண்டா கேமரா கொண்டா. ஆள் இருக்குதா? இதான் மலைத்தேன் பாருங்க. இது வந்து நம்ம எடுக்கிறோம். இது வந்து தேன் இருக்கிற பகுதி. இது வந்து தேன் வச்சுருக்குது. புகை போடுற மூச்சு திணறல் ஆகுது. இது வந்து புழு இருக்கிற பகுதிங்க. தேன் வந்து இங்கே இருக்குது. நம்ம தேனை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கூட்டை வந்து அப்படியே விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து தேனை மட்டும் தனியாக, இதுதான் தேன் பற்றி பார்த்தீங்கன்னா இதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு கூட்டை அப்படியே விட்டோம்னாக்கா நம்மளுக்கு தேன் வச்சிரு. புழுவலை பாருங்க இப்படி இருக்குதுன்னு. போதும், புகை போதுங்க. ரொம்ப மூச்சு திணறல் ஆகுது. இது நம்ம தேங்காய் மஞ்சியுமே கோழி பங்கும் போட்டு அடிச்சிருக்காங்க. சரி, இந்த கேமரா பிடிச்சிக்கோ. அந்த கத்தி கொடுங்க. மாட்டை வெட்டிக்கலாம்.
அறுபது.
இந்த கத்தி வெட்டுற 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 கத்தி கொடுங்க. வெட்டுற வெட்டுற அருவை.
கீழே கால் கட்டு.
இது தெரியுதல்ல, அது அப்படியே இருக்கட்டும். இந்த புழு அடை இருக்கட்டு. இந்த ஸ்மோக்கர் வாங்கிக்கோங்க. சுட்டு போட போகுது.
அருவாளை கொடு, அருவாளை கீழே கிடக்குங்கிற அருவாளை. இன்னும் பிரச்சனை இல்லை. அதை நல்லா வெளிச்சத்தில் எடுத்துக்கோங்க. ம் இதுதான் மலைத்தேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேன் பகுதி தனியாக எடுத்துக்கோ. தெரியுதா? வாசனை இருக்குது. ஆ சரி சரி. டீ பக்கத்தில் வச்சோம்னா கொஞ்சம் வரும். இன்னும் வாசனை வந்து பக்கத்தில் வரும். சுற்றிங்க. அப்படியே அந்த தேன் எடுத்துங்க. அந்த தேன் பகுதி மட்டும் தேன் பகுதி மட்டும் எடுத்துங்க. இந்த பக்கம் வந்துங்க, கேமரா பட்டுற போது சூடு.
ஆ
அந்த தேன் கட்டி மட்டும் தனியாக எடுத்துக்கங்க.
பேசுகிறேன்.
ஆ எப்படி கொட்டுற போது ஒரு ஒரு கிலோ ஒரு தேன். இது வந்து புலோட.
அது எடுத்துன்னு பக்கம் வந்துரு.
சரி, இது இருக்கட்டும், அடையாளமாக இருக்கட்டும், வண்டியில் வச்சுக்கோங்க. இது எடுத்துக்கோங்க. இது நேற்று வந்து இது வந்து பிடிச்சிங்க. நேற்று வந்து அந்த தோட்டத்துக்காரர் வந்து கொட்டிடுது அப்படிங்கிறனால உடனே அடிக்க சொல்லிட்டாருங்க. இல்லை அப்படின்னாக்கா நம்ம இதை வந்து பெட்டி ஒன்று செஞ்சு பெட்டி வச்சு பிடிக்கல அப்படிங்கிற ஐடியா தான் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு டைம் இல்லை. சரி, தான் கொண்டாங்க. ம் ம் இது மேலே பூரா பறக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் இந்த மாதிரி தீ போட்டோம்னாக்கா, புகை நல்லா போட்டோம்னாக்கா தேனி வந்து ஒரு தேனி நம்ம கொட்டாமல் வந்து இப்போ ஒரு தேனியுமே கொட்டலிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த புழு அடை இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பயங்கரமாக கொட்டு. அந்த குஞ்சை காப்பாற்றுறதுக்காக தேனீக்கள் வந்து நம்மளுக்கு பயங்கரமாக கொட்டு. இதான அந்த எப்படி லார்வா பீப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்பருக்கு நேற்று வந்து உழவு ஓட்டிகிட்டு இருக்கும்போது உழவு ஓட்டியிருக்காங்க. உழவு ஓட்டிகிட்டு இருக்கும்போது டிராக்டருடைய வைப்ரேட்டிங் சத்தம் வந்து பட்டு பயங்கரமாக கொட்டிடுச்சு. ரெண்டு பேர்த்த கொட்டியிருக்கு. அப்புறம் அவங்க வந்து விட்டு போட்டு ஓடிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு வந்து சரியாக இருக்குங்க. இது கொஞ்சம் டேஞ்சரான தேனி வந்து இது நாங்கள் எடுக்கிறோன்னு சொல்லி போட்டு மற்றவங்க ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப ஆபத்து. ஏன்னா நாங்கள் வந்து இதில் வந்து முப்பது வருஷமாக இதுலேயே இருக்கிறனால வந்து நம்ம எந்தெந்த சூழ்நிலையில் அது என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோங்க. இதெல்லாம் வந்து சிங்கத்தை வாயில் வந்து தலை விடுற மாதிரி ரொம்ப ஆபத்தான செயல். கீழால் இருக்கிறனால நம்ம எடுத்துக்கிறோங்க. வளர்த்தியாக இருந்தால் நம்ம எடுக்க முடியாது.
இது வந்து நம்மளுக்கு டைம் இல்லை, இல்லைன்னா பெட்டி செஞ்சு பெட்டியில் வளர்த்தல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் டைம் இல்லை. நம்ம வந்து கொம்பு தேன் பெட்டி எப்படி வடிவமைச்சிருக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த தேனையும் நம்ம வந்து ராணி தேனி இருக்குதாங்க எங்காச்சும் தெரியுதா? எங்கேயும் தெரியல. பக்கத்தில் ஏதாச்சும் பறக்குதான்னு பார்த்துக்குங்க. சத்தம் பாருங்க இப்படி இருக்குதுன்னு. கீழால் இருக்கிறதுனால நம்ம வந்து ஈஸியாக எடுத்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா தேனி பறந்துருக்குது பார்த்தீங்களா? மறுபடியும் அதை அடை கா அடைய காணும்னு சொல்லி போட்டு தொலைவிட்டு இருக்கு. சவுண்டு எப்படி வருதுன்னு பாருங்க. அங்கே ஒட்டி இருக்கு. இது கொஞ்சம் ஆபத்தான தேனி, கொடூரமான தேனி. நம்ம கொட்டி கொன்று நம்மளையே. இதெல்லாம் ரொம்ப அனுபவம் இல்லாமல் எடுத்தோம்னாக்கா சிக்கலாயிருங்க. ஆனால் ஒரு தேனியும் கூட கொட்டலை. இதை அழிக்கிறதுக்கு தனியாக ட்ரைனிங் எடுக்கணும். அப்போ தான் நம்ம இதை பண்ண முடியும். அரை கிலோ தேனுக்கு ஆசைப்பட்டு வந்து கடைசியில் பெரிய சிரமமாகி போகும். இது தேனடை பார்த்திங்கன்னா இதெல்லாம் வச்சுருக்கு. இதில் வந்து நம்மளுக்கு அரை கிலோ ஒரு கிலோ தேன் கிடைக்குங்க. நல்லா வந்து தேன் வந்து நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. இப்போ வந்து காற்று சீசன் அப்படிங்கிறனால வந்து நம்மளுக்கு தேன் அதிகமாக கிடைக்கல. தேன் வந்து அப்படி கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குது. இந்த அடை வந்து சீல் பண்ணியிருந்து அப்படின்னாக்கா நல்லா தேன் வந்து கெட்டியாக இருக்குங்க. இதில் மகரந்தம் பாருங்க எப்படி இருக்குன்னு. மகரந்தம் வந்து நல்லா வச்சுருக்கு. இது வந்து தேநீர் ரொட்டின்னு சொல்லுறது. பீ போலன்னு வைக்கிறத பீ பிரிட்டுன்னு சொல்லுவாங்க. தேனீயினுடைய உணவு இது. எப்படி இருக்குன்னு பாருங்க. தேன் வந்து தேன் கொடுக்கு. நெக்ஸ்ட் டைம் வந்து பெட்டி செஞ்சு அதை வந்து பெட்டியில் வச்சு வளர்த்துற மாதிரி ஐடியா பண்ணலாம்.
ப பறந்து ஒன்று தான் ஒட்டுக்கா கட்டு.
அந்த அடையை கொடுங்க. அந்த கை கை அடையோட
ஹலோ ஹலோ, இங்கே நம்ம கிழக்கு நம்ம பண்ணைக்கு போகிற வழியில் இல்லைங்க.
வண்டி நிற்கும்.
கொஞ்சம் கிழக்கு வந்து அந்த ரோஸ் கலர் பெயிண்ட் அடிச்ச பில்டிங் ஒன்று இருக்குங்க, ரோட்டுக்கு கேமரா.
ஆ வேண்டாம், கேமரா கொடு. அந்த கேமரா
அது அது கிழவத்தில் இருக்குது.
வீடியோ தான்.
வீடியோ எவ்வளோ போயிட்டுருக்கு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இங்கே தேனி வந்து ஒட்டிகிட்டு இருக்குது. இந்த தேனி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடையை பக்கத்தில் வச்சிட்டோம்னாக்கா இந்த மாதிரி பக்கத்தில் வந்து அடையிலேயே வந்து அது ஒட்டிக்கி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விட்டுட்டோம்னாக்கா மேலே ஒட்டிருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு ஒட்டிக்குங்க. நம்ம மரத்தில் ஏறி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதில் தான் ராணி ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. ராணி தேனி பார்த்து நம்ம பிடிக்கணும். இப்போ ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு.
இது தேனி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேன் இதில் ஒழுகுது. ராணி தேனி ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. நம்ம அடிபடாமல் ஒரு தேனி வந்து கொட்டாமல் ஒரு தேனி நசுங்காமல் எடுத்தாச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டோம்னாக்கா நம்மளுக்கு தேனி வந்து இதிலேயே ஒட்டிக்கு பார்த்தீங்களா. அப்புறம் அப்படியே தூக்கி நம்ம பெட்டியில் வச்சுக்கலாம். நம்ம கொம்பு தேனி எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும் எடுத்துக்க வேண்டியது. ரெக்கையை விரிச்சிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள் சில்லுன்னு. இந்த மாதிரி அழிக்கிறது அப்படின்னா பகல் டைமில் தான் அழிச்சிக்கணும், நைட் டைம் அழிக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து எல்லோரும் அழிக்க முடியாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா கொட்டிடும் தேனி வந்து ஒரே மூட்டை இருபது முப்பது அப்படிங்கிற மாதிரி மழை பேஞ்சா எப்படி இந்த கல் மாதிரி விழுகுதுங்க, அந்த மாதிரி வந்து அடிக்கும், அது சிரமமாயிரும். இங்கே ஒட்டி இருக்கு பாருங்கதா. நம்ம தேன் எடுக்கிற அப்படின்னாக்கா தேன் வந்து சும்மா நம்மளுக்கு பாட்டில் வந்துடாது. இவ்வளோ கஷ்டப்பட்டோம்னா தான் நம்மளுக்கு தேன் எடுக்க முடியும். இது அப்படியே பார்த்தீங்கன்னா வாசனைக்கு வந்து தேன் குடிக்கிறக்காக வந்து வந்து ஒட்டிகிட்டே இருக்குது. நம்ம பெட்டிக்கு பிடிக்கிறது அப்படின்னாக்கா புழு அடை வந்து கட் ஆகாமல் நம்ம அப்படியே எடுத்தோம்னாக்கா நம்ம எடுத்துக்கலாங்க. புழு அடை வந்து கட் பண்ணாமல் வச்சுக்கணும். இதுலேயெல்லாம் ஒட்டியிருக்கு பாருங்க. பக்கத்தில் வெளிச்சம் இல்லாதனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மங்கலாக தெரியுது. நம்ம தேனி பக்கத்துலேயே வந்துட்டோங்க. ராணி தேனி எங்கே ஒட்டிகிட்டு இருக்குதுன்னு தெரியல, சத்தம் தான் கேட்குது. இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஒட்டிக்குது. நான் ராணி தேனி தேடிட்டே இருக்கு, சிக்க மாட்டேங்குது. எப்படியும் பார்த்தீங்கன்னா எடுக்கும்போது ஒரு பத்து கொட்டு அது வாங்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரே இது கொட்டு இல்லாமல் நம்ம எடுத்தாச்சு. ராணி தேனி தான் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாமே வந்து வந்து பக்கத்தில் ஒட்டுது பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி மட்டையில் வந்து ஒட்டிங்க. நம்ம அப்படியே விட்டுட்டு அப்படின்னாக்கா நாளைக்கு வந்து எல்லாம் கலைஞ்சு கம்ப்ளீட்டாக ஓடி போயிடும். இந்த புழு அடைக்கத்தான் அது வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணி உடனே தேனீக்கள் வரும். இல்லைன்னா அந்த தேன் அடைக்க அவ்வளோக்கா வராது. நம்ம புழு அடை கட்டாகி விழுந்துடுச்சு, அதனால அந்த தேனி வந்து நம்மளுக்கு வரமாட்டேங்குது. பக்கத்துலேயே இது இருக்குது. நம்ம வந்து முறையாக புகை போட்டு எடுத்துட்டோம்னாக்கா தேனி வந்து நம்மளை ஒன்றும் கொட்டாதுங்க. கண்ணு மரம் அப்படிங்கிறதால மட்டை வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, நிற்கிறதுக்கு கூட முடிய மாட்டேங்குது. கொட்டு கொட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தேனி கொட்டிருக்கு பார்த்தீங்களா. இது நசுங்கினங்காட்டி நம்மளை கொட்டிருக்கு பாருங்க. நம்ம வந்து மட்டையிலேருந்து ஒரு தேனி நசுங்கிடுச்சு, அது வந்து எப்படி கொட்டியிருக்குன்னு பாருங்கள். அந்த வால் பகுதி பிச்சுட்டு போயிருக்கு, பிக்க முடியாமல் அது பறந்துட்டு இருக்குது. இது முள் இருக்குது பார்த்தீங்களா. ம் நான் மரத்தில் நிற்கிற ஒரு கையில் பிடிச்சிட்டு இருக்கிற ஒரு கையில் கொட்டிடுச்சு. கீழே இறங்க வரைக்கும் அந்த முள் அப்படியே அது இருக்குது. வலையை தாங்கி எடுத்தால் நம்ம எடுக்கணும், அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்த விசப்பை இருக்குது பார்த்தீங்களா, விசப்பையோடு பிடுங்கிட்டு போக முடியாமல் அது பறந்துட்டு இருக்குது பாருங்க. இந்த முள்ளினுடைய விஷ பரவுனா தான் மட்டை வந்து நம்மளுக்கு கொட்டுது. நம்ம கேமராவை மாற்றிட்டு முள்ளை எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இதில் ஒன்றுமே கொட்டாது பாருங்க. நம்ம முறையாக பழக்கப்படுத்திட்டோம்னா ஒன்றுமே தேனி கொட்டாது. இப்படியே எடுத்துக்கலாம் பாருங்கள். இது நாளைக்கு காலையில் பார்த்திங்கன்னா எல்லாமே பறந்து வேறு இடம் தேடி போயிடும். இங்கே வந்து அடை இல்லை அப்படிங்கிறனால வந்து அது நம்மளுக்கு தோதுப்படாது, ஒத்து வராதுன்னு சொல்லி போட்டு தேனீக்கள் வந்து வேறு இடத்துக்கு போயிடும். தேன் ஒழுகிட்டு பார்த்தீங்கன்னா.